வணக்கம். புதிய பாம்பன் பாலம் வரும் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பயன்பாட்டிற்கு வரும் என்று தென்னக ரயில்வே தெரிவித்துள்ளது. அதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள் என்று தெரிகிறது. புதிய பாம்பன் பாலம் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் தமிழகத்தின் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெருநிலப்பரப்பில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு தீவாக உள்ளது rameshwaram. இந்த தீவை இணைக்கும் வகையில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே ரயில் பாலம் அமைக்கப்பட்டு ரயில் போக்குவரத்து இருந்து வந்துள்ளது. ஆனாலும் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டாம் ஆண்டுதான் rameshwaram இணைக்கும் சாலை போக்குவரத்திற்கான பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்னர் வரை rameshwaram இந்தியாவின் பெருநிலப்பரப்புடன் இணைக்கும் ஒரே பாலமாக பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ரயில் பாலம்தான் இருந்து வந்தது. அதுபோக மக்கள் படகு மூலமும் ஒரு கரையிலிருந்து மறு கரைக்கு சென்று வந்து கொண்டிருந்தார்கள். சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு கடல் பகுதி என்பதால் மிக நீளமான பாலமாக அமைக்க வேண்டிய நிலை இருந்தது. எனவே அங்கு பாலம் அமைப்பது மிகவும் சவாலான விஷயமாக இருந்துள்ளது. அங்கு ரயில்கள் பயணம் செய்யும் போது அதிக காற்று இருப்பதால் ரயில்கள் விபத்தில் சிக்கக்கூட வாய்ப்புள்ளதென்று கருதப்பட்டது. அதையெல்லாம் கருத்தில் கொண்டு பாதுகாப்பு மிக்கதாக அங்கு பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன இப்போது. அது மட்டுமல்ல, அந்த பகுதி அடிக்கடி கப்பல்களும் படகுகளும் சென்று வரக்கூடிய போக்குவரத்து நெரிசல் உள்ள பகுதியாகும். அதனால் அங்கு பாலம் அமைந்த பின்னர் கடல் போக்குவரத்திற்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்த பாலத்திற்கு நடுவே தூக்கு பாலம் போன்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. கப்பல்களோ பெரிய படகுகளோ வரும் நேரத்தில் ரயில்வே துறை அதிகாரிகள் தூக்கு பாலத்தை இரு புறங்களில் இருந்தும் தூக்கி வழி ஏற்படுத்தும் விதத்தில் அந்த பாலம் வடிவமைக்கப்பட்டுள்ளது தெரிந்த விஷயம்தான். அதன் மூலம் கடல் வழி போக்குவரத்துக்கு தடை ஏற்படாமல் தீர்வு காணப்பட்டது. பின்னர் சாலை போக்குவரத்திற்காக பாலம் அமைக்கப்பட்ட போது கடல் போக்குவரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத விதத்தில் அதிக உயரத்தில் பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பாலம் வலுவிழந்து வருவதால் அதற்கு மாற்றாக புதிய பாலத்தை கட்ட வேண்டுமென மத்திய அரசு முடிவு செய்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு புதிய பாலம் கட்டுவதற்கான அடிக்கலை நாட்டினார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பிப்ரவரியிலேயே அங்கு பாலம் அமைப்பதற்கான பணிகள் துவங்கியிருந்தன. ஆனால் கொரோனா காரணமாக அந்த பணி தாமதப்பட்ட நிலையில் கொரோனாவிற்கு பிறகு மீண்டும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டன. சாலை போக்குவரத்து பாலம் போல அதிக உயரத்தில் ரயில் பாலத்தை அமைக்க முடியாது என்பதால் ஏற்கனவே உள்ள பாலத்தின் உயரத்திலேயே புதிய பாலத்தையும் அமைக்க தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் இது பழைய தூக்கு பாலம் போல் இல்லாமல் வித்தியாசமான முறையில் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. தூக்கு பாலம் அமைப்பதில் அதற்கு தேவையான எந்திரங்களை உருவாக்குவது மற்றும் அதை பராமரிப்பதற்கு அதிக செலவு இருப்பதால் அதற்கு மாற்றாக லிப்ட் போன்ற பாலத்தை உருவாக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
அதன்படி கடல்வழி போக்குவரத்து நடக்கும் இடத்தில் இரண்டு பக்கத்திலும் மிக உயரமான தூண்கள் அமைக்கப்பட்டு அந்த தூண்களுக்கிடையே ரயில் பாலம் லிப்ட் போன்ற தூக்கு பாலமாக அமைக்கப்பட்டது. அதனால் இந்த தூண்களுக்கு இடையே கப்பல் படகு போக்குவரத்து நடக்கும்போது லிப்ட் போல நடுவில் உள்ள தண்டவாள பகுதி மட்டும் மேலே தூக்கும்படி அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் கப்பல் படகு போன்ற கடல் போக்குவரத்துக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அந்த பகுதியை கடந்து செல்ல முடியும். சுமார் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த பாலத்தில் சுமார் எழுபத்து இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் நீளமும் பதினாறு மீட்டர் அகலமும் கொண்டதாக இந்த புதிய தூக்கு பாலம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த லிப்ட் போன்ற தூக்கு பாலத்தின் மொத்த எடை ஐநூற்று ஐம்பது டன் என்று கூறப்படுகிறது. இந்த பாலம் கரைப்பகுதியில் தயார் செய்யப்பட்டு கடல் நடுவில் அதற்கான இடத்தில் கொண்டு சென்று பொருத்தும் விதமாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதை கொண்டு சென்று பொருத்துவதில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. ரயில் தண்டவாள பாதை சற்று வளைவாக இருந்ததால் அவ்வளவு நீளமும் அதிக எடையுமுடைய பாலத்தை கொண்டு சென்று சேர்ப்பதில் சிக்கல்கள் ஏராளம் இருந்துள்ளன. பின்னர் வல்லுநர்களின் பல்வேறு யோசனைகள், திட்டமிடல்களின் மூலம் அதற்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. தற்போது பாலம் பயன்பாட்டிற்கு தயாராக உள்ளதால் செப்டம்பர் மாத இறுதிக்குள் பாம்பன் பால வழித்தடம் போக்குவரத்திற்கு தயாராகிவிடும் என்று கூறப்படுகிறது. அதற்கு முன்னர் சோதனை ஓட்டங்கள் எல்லாம் நடத்தப்பட்டு வரும் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ரயில் போக்குவரத்து துவங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு அதிகாரிகளுக்கு தென்னக ரயில்வே அறிவுறுத்தியுள்ளதாக தெரிகிறது. இந்த பாலம் இந்தியாவின் முதல் லிப்ட் போன்ற தூக்கு பாலம் என்பதால் இந்தியாவின் மிக முக்கியமான ஒரு அடையாளமாகவே மாறியுள்ளது. அதனால் india முழுவதும் இந்த பாலம் குறித்து பெரும் எதிர்பார்ப்பு கிளம்பியுள்ளது. இதன் தொழில்நுட்ப அம்சத்தை india முழுவதும் உள்ள மக்கள் வியந்து பார்த்து வருகிறார்கள். வெளிநாட்டவர்களும் கூட இந்த பாலத்தின் கட்டமைப்பை குறித்து வியந்து பேசி வரும் நிலையில் வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதி அல்லது விரைவில் இந்த பாலத்தை பிரதமர் மோடி திறந்து வைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.